எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உணர்வை இழந்து, உரிமைகளை இழந்து, உடைமைகளையும் இழந்து, உயிரையும் இழக்கிற ஒரு இழிவான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற தமிழ் சமூக மக்கள் அந்த நிலையிலிருந்து மீண்டு எழுவதற்கு ஒரு மாற்று அரசியலை, ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுக்க வேண்டியது கால தேவையாக, ஒரு வரலாற்று கடமையாக மாறியிருக்கிறது. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த பெருமைகள் பல கொண்ட தமிழ் இனத்தினுடைய தாய்மொழி தமிழ் சிதைந்து அழிந்து போனது. இந்தியாவில் இருக்கிற மொழிகளிலே மிகவும் பின்னாடி வந்த மொழி இந்தி. இந்தியாவில் இருக்கிற மொழிகளிலே மிக மிக மூத்த மொழி தமிழ். ஆனால் தமிழர் நிலத்திலே அந்த தமிழ் மொழி ஆட்சி மொழியாக, அதிகார மொழியாக, பண்பாட்டு மொழியாக, பயன்பாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, வழக்காட்டு மொழியாக, கல்வி மொழியாக எந்த இடத்திலும் தமிழ் இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்று மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு தேசிய இனம் தன் முகம் முகவரி அடையாளமாக இருக்கிற தன் தாய்மொழியை இழந்து விட்டால் அந்த இனம் அடையாளம் தெரியாமல் அழிந்து போகும். உலக வரலாற்றில் தாய்மொழியை மறந்த இனம் வாழ்ந்ததாக செய்தி இல்லை.
அந்த நிலையில் தமிழ் மீட்சி, தாய்மொழி மீட்சியில் இருந்து ஒரு தேசிய இனம் கிளர்ந்து எழ வேண்டிய ஒரு கால தேவை உருவாகி இருக்கிறது. தமிழர்கள் என்ற உணர்வை இழந்ததால், சாதி மதங்களால் பிளந்து பிரிந்து பன்னெடுங்காலமாக கிடப்பதால், தமிழர் நிலத்தை தமிழர் ஆள்கிற உரிமையை கூட இந்த தேசிய இனம் இழந்து விட்டது. அதனால் என்ன? அதனால் அந்த தாய்மொழி சிதைந்து அழிவதை பற்றி யாரும் சிந்திக்கவோ கவலைப்படவோ இங்கு ஆள் இல்லை. தமிழனுக்கான உரிமை காவிரி நதிநீரை பெற முடியல, முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையை பெற முடியல, கச்சத்தீவை மீட்க முடியல. எனவே அவனுக்கென்று அதிகாரம் இல்லாததால் எல்லா உரிமைகளும் இழந்து நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். கண்முன்னே தமிழ்நாட்டின் வளங்கள் எல்லாம் மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது என்ற தத்துவத்தில் இல்லாது மண்ணின் வளங்கள் தனிப்பெரும் முதலாளிகளுக்காக மாறி நிற்பதை நாம் பார்க்கிறோம். ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, காடுகள் வெட்டி ஏற்றப்படுவது, நீர் உறிஞ்சி விற்கப்படுவது, இப்படி எண்ணற்ற இந்த மண்ணின் வளங்கள் களவு போய்க் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப எல்லா கட்சிகளும் இந்த தேர்தலிலே வாக்கு கேட்டு என் அன்பு உறவுகளிடத்திலே வந்து நிற்கிறது. காவிரி நதிநீர் உரிமைக்காக எவ்வளவு பெரிய போராட்டம், எவ்வளவு பெரிய சட்ட போராட்டம், அரசியல் போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்தது என்பதை நாம் அறிவோம். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி ஒரு தனி மனிதர் தொடுத்த வழக்கு 2007 உச்ச நீதிமன்றத்தில் பல்வேறு சட்ட அழுத்தங்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அரசுக்கு அழுத்தம் கொடுத்த போது அதுவரை அமைதியாக இருந்துவிட்டு 4 நாட்களுக்குள் நீங்கள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு உச்ச நீதிமன்றம் 4 மாநில பிரதிநிதிகளையும் அறிவிக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி போன்ற மாநிலங்கள் தங்கள் பிரதிநிதிகளை அறிவித்து விட்ட பிறகு காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க முடியாது, அதில் சட்ட சிக்கல்கள் இருக்குது, நாங்கள் பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி அதற்கு பிறகு நாங்கள் அதை பார்த்துக் கொள்கிறோம் என்று ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தமிழ் மக்களுக்கு, தமிழர் உரிமைக்கு மத்தியிலே ஆள்கிற பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி தந்துவிட்டது.
காவிரியில் தண்ணீர் தர மறுப்பவர்கள் யார்? கர்நாடகாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி. அந்த மாநிலத்தின் முதல்வர் சீதாராமையா உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஏற்று ஒரு கனத்த இதயத்துடன் நான் தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறந்து விடுகிறேன். ஆனால் தேவையில்லாமல் எதிர்கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா இதை அரசியலாக்கிறது, தண்ணீர் விடக்கூடாது என்று தடுக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்படி என்றால் என் அன்பிற்குரிய மக்கள், ஒரே இந்தியா, ஒரே நாடு, இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடெல்லாம் பேசுகிற இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ் கட்சிகள் கர்நாடக மாநிலம் என்று வருகிற போது அந்த மாநில மக்களின் நலன், அந்த மாநில மக்களினுடைய உரிமை என்று ஒரு மாநில கட்சியாக மாறிவிடுவதை நாம் பார்க்கிறோம். தமிழனுடைய உரிமை தேவையில்லை, தமிழனுடைய உணர்வு தேவையில்லை, அவன் வாழ்க்கை தேவையில்லை, அவன் உயிர் தேவையில்லை. ஆனால் அவன் ஓட்டும் வாக்கும் தேவை என்பதை அவர்களுக்கு தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு காவிரி மேலாண்மை வாரியத்தை பற்றி பேசுவதற்கு யாரும் இல்லை. இப்ப நடக்க இருக்கிற குளிர்கால கூட்டத்தொடரில் பாராளுமன்றத்தில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு சட்டம் இயற்றப்படுமா தெரியல. ஜல்லிக்கட்டு ஒவ்வொரு ஆண்டும் நாம் போராடுறோம். இன்னும் ஒரு மாத காலம் தான் இருக்கு. ஜல்லிக்கட்டு நடக்குமா நடக்காதா என்று தெரியல. ஆனால் பாரதிய ஜனதாவினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் இங்கே வருகிற போது, வாக்கு கேட்கிற போது கட்டாயம் ஜல்லிக்கட்டு நடக்கும் என்கிறார்கள். எப்படி நடக்கும்? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லுகிற போது அதில் அரசின் நிர்வாகத்தில் நீங்கள் தலையிடாதீர்கள், நாங்கள் சட்டமேற்றி பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லுகிற அரசு பாரதிய ஜனதாவின் அரசு. ஜல்லிக்கட்டுக்கு உச்சநீதிமன்றம் தடை போடுகிற போது பன்னெடுங்காலமாக பரம்பரை பரம்பரையாக ஒரு பண்பாட்டு நிகழ்வாக இருக்கிற தமிழர்களுடைய பண்பாட்டு நிகழ்வில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது, நாங்கள் சட்டமேற்றதை பார்த்துக்கிறோம் என்று ஏன் சொல்லல என்றால் அதற்கு பதில் இல்லை. எங்கு தமிழன் பாதிக்கப்படுறானோ அங்கு அரசு மௌனமாக ரசித்துக் கொண்டிருக்கிறது. எங்கு தமிழனுடைய உரிமை நிலைநாட்டப்படுகிறதோ அங்கு அரசு தலையிட்டு தகர்த்தெறிகிறது. இதை என் அன்பிற்குரிய மக்கள், அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். மதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அம்மா தமிழிசை அவர்கள் தமிழ்நாட்டில் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு சாவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுதான் காரணம் என்கிறார்கள். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத தமிழர்களை வஞ்சித்து வீழ்த்தியது பாரதிய ஜனதா அரசா இல்லையா? அதை பற்றி ஒரு கருத்து கூட சொல்லாமல் இருக்கிற கட்சி காங்கிரஸ் கட்சியா இல்லையா? 2007 இருந்து இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி சட்ட போராட்டம், அரசியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த 10 ஆண்டு காலமும் மத்தியிலே அமைச்சரவையில் இருந்தது காங்கிரஸ், அதன் உடன் இருந்து பதவி அனுபவித்துக் கொண்டிருந்தது திமுக.
ஆனால் இன்னைக்கு இந்த இரண்டு கட்சியும் காவிரி நதிநீர் உரிமையை பற்றி, மேலாண்மை வாரியத்தை பற்றி பேசுகிறது. 10 ஆண்டு காலம் பதவியில் இருந்த போது இவர்கள் அதற்காக எடுத்த முன்முயற்சி, அதற்காக செய்த ஏதாவது ஒரு செயல் ஒன்றுமில்லை. அப்ப நீங்க பதவியில் இருக்கிற போது இதை ஏற்றி இருக்கலாமே, இந்த மேலாண்மை வாரியத்தை அமைத்திருக்கலாமே என்றால் அதற்கு பதில் இல்லை. என் அன்பிற்குரிய சொந்தங்கள் ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். முழுக்க முழுக்க ஏமாற்று, வஞ்சகம், சூழ்ச்சி. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு தான் விவசாயிகள் தற்கொலைக்கு காரணம் என்றால் எதற்காக அந்த கட்சியை புதுச்சேரியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறது? ஏன் ஆதரிக்குது? அப்ப அந்த மாநிலத்தில் ஒரு நிலைப்பாடு, இங்கே ஒரு நிலைப்பாடு. விவசாயிகளின் தற்கொலைக்கு காரணமாக இருக்கிற அரசை, அந்த கட்சியை எதற்காக ஆதரிக்கணும்? இதையெல்லாம் அறிவில் சிறந்த எனது உறவுகள், குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகள், என் பாசத்திற்குரிய தம்பி தங்கிகள் சிந்தித்து பார்த்து இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். வாக்கு என்பது, தேர்தல் என்பது வாக்கை விற்கிற ஒரு சந்தை அல்ல. அடுத்த 5 ஆண்டு காலம் நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு சிந்தனை என்பதை புரிந்து கொண்டு என் அன்பிற்குரிய மக்கள் மதிப்புமிக்க வாக்குகளை செலுத்தணும். அதுவும் பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவது என்பது ஒரு கேடுகட்ட நிலைமை. ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுபவன் தேச துரோகி என்று பெருமதிப்பிற்குரிய நமது ஐயா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு அந்த தேச துரோக குற்றத்தை நாம் செய்யாது இருக்கணும். முழுக்க முழுக்க நம்மை வஞ்சித்து ஏமாற்றி நீண்ட காலமாக இந்த மண்ணையும் மக்களையும் சுரண்டி கொழுத்து பல லட்சம் கோடிகளை ஊழல் லஞ்சமாக பெற்று பதுக்கி ஒதுக்கி வைத்திருக்கிற பெரும் பண முதலாளிகள் தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். யாராவது தேர்தலிலே போட்டியிடுகிற ஒரு வேட்பாளர் அல்லது திமுக அதிமுக வேட்பாளர் யாராவது ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் உண்மையும் நேர்மையுமாக மக்களிடத்திலே வந்து தேர்தலை சந்திக்க வாக்கு கேட்க துணிவு இருக்கிறதா என்றால் இல்லை. மக்களுக்கு சேவை செய்து நன்மதிப்பை பெற்று அதன் மூலம் வாக்கை பெறுவது ஒரு விதம். அதான் நேர்மையான அரசியல், அதான் சரியான ஜனநாயகம். தத்துவம் செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, உண்மை செத்து போச்சு. மக்களை எதிர்கொள்ள அச்சம். உடனே வாக்குக்கு காசு 1000, 2000, 3000, 4000, 5000 என்று. எங்கிருந்து வந்தது இந்த பணம்? எங்கிருந்து வந்தது? மக்களிடமிருந்து திருடி கொண்டது, கொள்ளையடித்துக் கொண்டது, ஊழல் லஞ்சமாக பெற்று பதுக்கி ஒதுக்கி வைத்துக் கொண்ட காசில் மக்களுக்கு பங்கு. இவர்கள் செய்த பெருந்துரோகம் என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அவர்கள் நேர்மையற்றவர்களாக இருப்பதோடு அல்லாமல் இந்த மண்ணில் மக்களிடத்திலே இருந்த உண்மையும் நேர்மையும் அந்த சத்தியத்தையும் சேர்த்து சாகடித்ததுதான் இவர்கள் செய்த பெருந்துரோகம், பச்சை துரோகம்.
அதை மாற்றுவதற்கு மான தமிழ் பிள்ளைகள், வீர தமிழ் பிள்ளைகள் வேற்று கிரகத்திலிருந்து வரல, வானத்திலிருந்து இறங்கி வரல, உங்கள் வயிற்றிலிருந்து வந்த பிள்ளைகள், உங்கள் உடன் பிறந்த வளர்ந்த பிள்ளைகள், இந்த நிலத்திலே ஓடி விளையாண்டு வாழ்ந்து வளர்ந்த பிள்ளைகள், இந்த மண்ணின் மக்கள் படுகிற துயரத்தை துன்பத்தை துடைத்தெறிய முடியாதா என்ற தூய உள்ளத்தோடு ஒரு மாற்று அரசியலை கட்டி எழுப்புவதற்கு வந்து நிற்கிறது. இதை உணர்ந்து கொண்டு என் அருமை பெற்றோர்கள், என் அன்பிற்குரிய சொந்தங்கள், இந்த தேர்தலில் எளிய மக்கள் உங்கள் பிள்ளைகள், எங்களுக்கு பஞ்ச பராரிகள், அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், உழைக்கும் மக்களின் வாரிசுகளாக உருவெடுத்து நிற்கிற இந்த நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி எங்களை ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக மாற்ற வேண்டும். எந்த உரிமைக்காகவும் நின்றதில்லை இந்த கட்சிகள். எதுக்கு நிக்கல? லட்சக்கணக்கான நமது மக்களை ஈழத்தில் கொன்று குவிச்ச கட்சி, அதற்கு கூட நின்ற கட்சி மறுபடியும் வாக்கு கேட்க வருது. கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற இரண்டு பெரும் கட்சி பாரதிய ஜனதா, காங்கிரஸ். ஒரு கொள்கை மாறுபாடும் இல்லை, ஒரு கொள்கையும் இல்லை, ஒரு தத்துவம் இல்லை. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற மக்கள் இனியேனும் உணர்ந்து கிளர்ந்து எழ வேண்டிய தேவை உருவாகி இருக்கிறது. எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை பெற்றோர்கள், பேரன்பு கொண்டு நாங்கள் நேசிக்கின்ற என் பாசத்திற்குரிய தம்பி தங்கிகள், உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எளிய மக்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமை மிக்க மாபெரும் அரசியல் ஆற்றலாக மாற்றுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள். திருப்பரங்குன்றத்திலே போட்டியிடுகிற என் ஆருயிர் இளவல் மகாதேவன் அவர்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் உங்கள் வாக்குகளை தாருங்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, வீடுகளில் எத்தனை விளக்குகள், எந்த விளக்கும் தன்னை வருத்தி கொண்டு அழித்துக் கொண்டு வெளிச்சத்தை தருவதில்லை. ஆனால் மெழுகுவர்த்தி தான் தன்னையே வருத்தி கொண்டு அழித்துக் கொண்டு உலகத்திற்கு வெளிச்சக்கேற்ற தருகிற ஒரு தீ தியாகத்தின் அடையாளம், ஒரு ஈகத்தின் குறியீடாக இருப்பது மெழுகுவர்த்தி. இந்த மெழுகுவர்த்தியை போல் எங்களை நாங்கள் வருத்தி கொண்டு அழித்துக் கொண்டேனும் என் மண்ணின் வளத்தை, மக்களின் நலத்தை காக்க, இந்த தமிழ் சமூகத்தின் உயர்வுக்கு மேம்பாட்டிற்கு அயராது உழைப்போம் என்பதை உணர்த்துவதற்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை ஏந்தி வருகிறோம் உங்கள் பிள்ளைகள். எனவே மான தமிழ் மக்கள், வீர தமிழ் மக்கள் மறக்காது இரட்டை மெழுகுவர்த்திக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து என் அன்பு தம்பி மகாதேவன் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.